அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக நியூ சிலபஸ் படி பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினில் முதல் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்கப்பட்ட ஒரு தமிழ்மொழி தகுதி தேர்விலிருந்து ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி, பல உயிர், இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆப்ஷனில் பல உயிர், இதை நம்ம பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது பல கூட்டல் உயிர் என்பது சரி. இல்லாது கூட்டல் இயங்கும், இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இல்லாது கூட்டல் இயங்கும், அப்போ என்ன ஆயிரும்? இல்லாது இயங்கும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. வன்கீரை, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? வன்கீரை, இதை வந்து பார்த்திங்கன்னா வன்மை கூட்டல் கீரை என்பது சரியான ஒன்று. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல், இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். உதித்த இதற்குரிய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா மறைந்த என பொருள்படும். சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல், சோம்பல் அப்படின்னா அதற்கு சுறுசுறுப்பு என்பது எதிர்ச்சொல்லாகும். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்க. இதில் புதுக்கவிதையின் வகைகளை பார்த்தீங்கன்னா ஹைக்கூ, சென்றியூ, லிமரைக்கூன்னு சொல்வோம். மரபு கவிதை என்பது பொருந்தாத ஒன்று. பொருந்தாத இணை எது? இதில் நரம்பு கருவிகள் யாழ், வீணை, காற்றுக்கருவிகள் குழல், சங்கு, கஞ்சக்கருவிகள் சாளரா, சேகண்டி, தோல் கருவிகள் உடுக்கை, தவண்டை என்பது பொருந்தாத இணையாகும். பொருந்தாதவற்றை கண்டறிக. இதில் தோசை வைக்கப்பட்டது, இது வந்து செயப்பாட்டு வினை தொடர், செய்வினை என்பது பொருந்தாதது. அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர், கவிதா உரை படித்தால் செய்வினை தொடர், கோவலன் கொலையுண்டான் செயப்பாட்டு வினை தொடர். தோசை வைக்கப்பட்டது செய்வினை தொடர் என்பது தவறு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. பாடும் குயில், பேசும் குயில், கத்தும் குயில், இதற்கு கூவும் குயில் என்பதுதான் சரியான ஒன்று. சந்திப்பிழை, இக்கு இச்சு, இது அப்படி பாருங்க. கண்களை கசகி, இக்கு வல்ல, இதுலேயும் கசகின்னு வருது. இதில் பார்த்தீங்கன்னா கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான் என்பதுதான் சந்திப்பிழையற்ற தொடராகும். சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார், இதில் இக்கு வரல.
இதில் ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார், இச்சு வரல. ஆசிரியர் வருவதாக இக்கும் வரல, இச்சும் வரல. சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார் என்பது சந்திப்பிழை இல்லாத தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் பேட்டன்னா பாசனம் தவறு, கில்ட்டுனா தூதரகம், கன்சுலேட் வணிகக்குழு. இதில் டாக்குமெண்ட் ஆவணம் என்பது சரியான தமிழ் சொல். மயங்கொலி பிழை. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இதுவும் சந்திப்பிழை மாதிரி தான். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைங்கிற கேள்வி. இதில் ஏற்றத்தாழ்வு இது தவறு. இதில் சிறப்பாக, இதில் பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம் என்பது சரியான தொடர். வலுவற்ற சொல்லை காண்க. அருவாமனை, தாவாரம், அடமலை. இதில் ஒட்டடை என்பது வலுவற்ற சொல்லாகும். அடல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. அடல்னா வலிமை, போர், வெற்றி இதை குறிக்கும். ஆடல் என்பது தவறான பொருளாகும். கரி அப்படின்னா யானை, கரினா யானையை குறிக்கும், கரு கருமையை குறிக்கும். அடுப்புக்கறி. இதில் கறி என்பது இறைச்சி, அதற்கு நம்ம கறின்னு சொல்லுவோம். இறைச்சி என்பது தவறான பொருளாகும். அகரவரிசைப்படுத்துக. அ ஆ இ ஈ வரிசையில் இதில் பார்த்தீங்கன்னா அழகுணர்ச்சி ஆ ஆரம், இ இரண்டல்ல, ஈங்கிறது ஈசன். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. பாம்பு பேரியால் படகம் பிடில். பாப்பா பி பி. இதில் படகம், பாம்பு, பிடில், பேரியால் என்பது சரியான அகரவரிசை. மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடுபள்ளம், மொழிபெயர்ப்பு. இதுவும் ரிப்பீட்டான கேள்வி, நிறையா கொஸ்டினில் பார்த்துருக்கோம். இதில் மா வரிசையில் பாருங்கள், மா மா மீ மீ. இதில் மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடுபள்ளம், மொழிபெயர்ப்பு என்பது சரியான அகரவரிசை. கீழ்காணும் சொற்களை அகரவரிசையில் எழுதுக. வா வரிசை பாருங்க, வாழ்க்கை, வீடு பேறு, வெகுளாமை, வேப்பிலை, வையம் என்பது சரியான அகரவரிசையாகும். குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது? இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது இந்த வழியாக. அதனால சுட்டு விடை என்பது சரியான ஒன்று. வெளிப்படை விடைகளை கண்டறிக.
இதில் சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, இந்த மூணு என்ன நம்ம சொல்லுவோம்? வெளிப்படை விடை. அதுக்கு அப்போவே பதில் இந்த பக்கம் போங்க, நான் செய்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறது வெளிப்படை விடைகளாக உள்ளது. சுட்டு, மறை, நேர்விடை வெளிப்படை விடைகளாகும். விடைக்கேற்ற வினா அமைக்க. சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்பட காரணம் இதெல்லாம் தவறு. சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது, இதுதான் வந்து சரியான வினா. அடுத்த ஒன்று விடைக்கேற்ற வினாதான். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். கரகாட்டம் என்றால் என்ன? எக்காலங்களில் நடைபெறும் வேறு வடிவங்கள். இதில் கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை என்பது சரியான வினா. கலைச்சொல்லை கண்டறிக. அப்ஜெக்டிவ் அரசியலமைப்பு தவறு. கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை என்பது தான் சரியான ஒன்று. அக்ரிமெண்ட் குறிக்கோள். கான்ஸ்டிடியூஷன் ஒப்பந்தம். கான்ஸ்டிடியூஷன்னா அரசியலமைப்பு, அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள்னு வரும். கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை என்பது சரியான கலைச்சொல். கடைத்தெரு எங்குள்ளது என்று வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொன்னாவே அதை வந்து பார்த்திங்கன்னா சுட்டி காட்டுறாங்க. சுட்டு விடை என்பது சரி. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. என் நண்பன் ஏரோபிளேனில் பயணம் செய்தான். முக்கியஸ்தர் வானூர்தியில் பயணம் செய்தார். என் நண்பன் ரயிலில் பயணம் செய்தான். இதில் பிறமொழி சொற்களற்ற வாக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான் என்பது சரி. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ராமதா ராமநாதபுரம் சமஸ்தானம் பெரியது. திருவிழாவிற்கு முக்கியஸ்தர்கள் வந்துள்ளனர். ஷாப்பிங் மால் அருகாமையில் உள்ளது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள். இதில் வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம் என்பது பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் ஆப்ஷன் பி ஆகும். பொறுத்துக. கீது அப்படின்னா என்ன சொல்லுவோம்? இருக்கிறது. இலை அப்படின்னா இலை. உலகம் உலகம் அப்படின்னா உலகம். சாப்பிட்டான் அப்படின்னா சாப்பிட்டான். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. ரொம்ப தொலைவிலிருந்து வருகிறேன், ரொம்ப தொலைவிலிருந்து வாரேன், ரொம்ப தொலைவட்டையிலிருந்து வர்றேன். இதில் எழுத்து வழக்கு பார்த்திங்கன்னா அதிக தொலைவிலிருந்து வருகிறேன் என்பது சரி. திருவள்ளுவரின் புகழை உலகமே அறிந்துள்ளது. இதற்கு உவமை என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளங்களை உள்ளங்கை நெல்லிக்கனி போல திருவள்ளுவரின் புகழை உலகமே அறிந்துள்ளது என்பது சரியான ஒன்று. கீழ் கண்டவற்றுள் இரண்டு சொற்கள் இணைந்து உருவாக்கப்படாத சொல்லை கண்டறிக.
இதில் தலை கூட்டல் விதி, தலை கூட்டல் மகன், தலை கூட்டல் எழுத்து. இதில் தலைவன் என்பது இரண்டு சொற்கள் இணைந்து உருவாக்கப்படாத சொல்லாகும். சந்தி பிழையற்ற வாக்கியம். இதில் காட்சியை பார். இதில் என்ன வரும்? என கேட்டார், ஊருக்கு செல், கதவை திற. இதில் ஒன்று நான்கு மட்டும் சரியான ஒன்று. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. இதில் அதில் எக்கும் அல்ல இச்சும் அல்ல. கீழ்காணும் சொற்களில் கூட்ட பெயர்களை கண்டுபிடித்து பொருத்துக. கூட்டமாக கல்னா என்ன சொல்லுவோம்? கற்குவியல். பழம் பழ குலைன்னு சொல்லுவோம். புல் கட்டு, ஆடு மந்தை. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடையாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஐ ஆடையை அணிந்தேன், தோசையை மாவு தவறு, பள்ளியை சென்றேன், கண்ணனை சட்டை, இதெல்லாம் தவறு. ஆடையை அணிந்தேன் என்பது சரியான ஒன்று. சிறு சீறு என்ற சொற்களின் பொருள் தரும் தொடரை தேர்ந்தெடுக்க. சிறிய வீடு கட்டி சிறப்பாக வாழ்ந்தான், ஆற்றங்கரையுடன் ஆற்றங்கரையோரம் கோபத்துடன் அமர்ந்திருந்தான், சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற உழைக்க வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா சிறு குட்டியாக இருந்தாலும் சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது. இதில் தான் சிறு சீறு பொருந்தி வரும் தொடராகும். கூற்று காரணம் சரியா தவறா? வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. தமிழை வாழ்த்தி பாடப்பட்ட பாடல் பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இதனை பாடியவர் பாரதிதாசன். இதெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிடுவோம். கூற்று ஒன்று இரண்டு சரி, மூன்று வந்து தவறான கூற்று. பாடியவர் பாரதியார் என்பது சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சொல் பொருள். விசும்புன்னா வானம், ஊழி உகம், ஊழ் என்பது முறை, பீடு என்பது சிறப்பை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நுணங்கிய கேள்வியர். நுணங்கி அப்படின்னு நம்ம சொற்பொருளில் பார்த்துருக்கோம். நுட்பமான கேள்வி அறிவுடையவர் தான் நுணங்கிய கேள்வியர் என பொருள்படும். பேணாமை. கீழ்காணும் சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. பேணாமை, இதற்கு ஆப்ஷனில் பாதுகாக்காமை. பேணல்னா பாதுகாத்தல், பேணாமைங்கிறப்ப பாதுகாக்காமை என்பது சரி. செவிச்செல்வம், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. செவித்திறன் கேட்கும் சக்தி, அறிவு அற்றங்காக்கும் கருவி, கேட்பதால் பெரும் அறிவுதான் செவிச்செல்வம் என்பதாகும். சரியான தொடரை கண்டறிக. கந்தனும் வள்ளியும் வந்தான், நல்ல மாணவர் காலையில் படிப்பான், இவன் நேற்று வந்தவன் அல்லன், இதுதான் சரி. நாளை நான் வருகிறேன். இதில் இவன் நேற்று வந்தவன் அல்லன் என்பது சரியான விடையாகும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நான் எழுதுவதோடு இன்றைய இன்று இலக்கிய மேடைகளிலும் இதழ்களிலும் பேசுகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்று நான் இதழ்களில் எதில் சாரி நான் இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன் என்பதுதான் சரியான தொடர். சரியான தொடரை ஒரு நாவே எதற்கு வரும்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். உயிரெழுத்துக்கு. ஒரு ஊர் ஒரு கடல், ஒரு ஊர் ஒரு கடல், ஓர் ஊர் இதற்கு ஒரு வரணும், ஒரு இது தவறு. அதாவது ஓர் ஊர் ஒரு கடல், ஓருங்கிறது உயிரெழுத்து தொடங்கும் முன்பு வரணுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இரண்டு கூட்டல் ஆண்டு, இரண்டாண்டு, இரு ஆண்டு, மூன்றும் சரி என்பது தவறு. ஈராண்டு என்பதுதான் சரியான விடையாகும். கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பல் உறுப்புகளுள் சிலவாகும். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பல் செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி சுக்கான் எனப்படும். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்படுகின்றனர். பாய்மர கப்பலின் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று பரிபாடல் கூறுகிறது. இதில் கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? பார்த்தீங்கன்னா கம்மியர் என அழைக்கப்படுகின்றனர். கப்பலின் முதன்மையான உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா எறா என்று அழைக்கப்படுகிறது. பருமல் எனப்படுவது என்ன? அந்த குறுக்கு மரம்தான் பருமல் என அழைக்கப்படுகிறது. கப்பலை உரிய திசையில் செலுத்த பயன்படும் கருவி சுக்கான் என்பது சரியான விடை. பாய்மரக் கப்பலில் பாய் கயிற்றில் ஏற்படும் பழுதினை சரி செய்யும் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மரப்பிசின் என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.